வாகை தமிழ் சங்கத்திற்கு வணக்கம்.
அல அம்பு அனத்தே அத்த அவி அத்த அத்தி இ அண்ணா அத்த அத்தல அல்லி அடலே
ப வி லக்ஷன் U K G Mother Teresa matriculation பள்ளி, மயிலாடுதுறை. பாரதியின் ஆத்திச்சூடியில் தொன்மைக்கு அஞ்சேல் என்ற வரிக்கு சிறுகதை பார்ப்போம்.
அலி அக்கி அன்னத்தே அட்டே அண்ண அக்கி அல்லத்தே அப்போ உள் அண்ணா அல்லது
பொருள்: நவீன காலத்திற்கு ஒப்பில்லாத பழைய பழக்க வழக்கங்களை நிராகரிப்பதில் எந்த ஒரு அச்ச உணர்வும் வேண்டாம்.
புள்ள அல்ல அத்தை அத்தலே அன்னப்பு அந்த அல்ல அத்தை அந்த அண்ணா
முத்துக்கு பெயர் பெற்ற தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள அக்காசாலையில்
அத்தே அல்ல அத்தை அத்தி இ அடத்தே இல்ல அக்கு ஐ
இந்திரா என்ற பெண் இரண்டு மகன்கள் மற்றும் ஒரு மகளுடன் வசித்து வந்தாள்.
அண்டா அண்ட அம் அண்ட அண்ணல் அட்டு அல்ல அனலே அத்தே அண்டா நான் அல்லே அத்தே அத்தே அல்லதி அத்தா ஆடா அம் அடே அலிதி அப்பே அல்லடா அண்ணா அல்ல அது அண்ணா அல்ல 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 அத்தே அல்லது அத்தே அண்ணா அல்லது அப்பே அண்டே அம்பே அம்மா அண்ணே அல்லே அம் அண்ணே அண்ணே அத்த ஆ நாலா அல்லது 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 அண்ணே
ஆண் பிள்ளைகளை படிக்க வைத்து வேலைக்கு அனுப்பினார். ஆனால் பெண் குழந்தையை வேலைக்கு அனுப்ப கூடாது என்ற பழைய பழக்கத்தில் இருந்தார். சில காலம் கழித்து உறவினர்களின் அறிவுரையை கேட்டு நவீன காலத்திற்கு ஏற்ப மாற வேண்டும் என்பதை புரிந்து தனது பெண் குழந்தையை வேலைக்கு அனுப்பினார். இதனால் குடும்பத்தில் பொருளாதாரம் முன்னேற்றம் அடைந்தது. சில ஆண்டுகள் கழித்து நல்ல வரன் பார்த்து திருமணத்தை சிறப்பாக நடத்தினார்கள்.
அண்ணே அத்தே அல்ல அண்ணே அத்தே அல்லது அத்து அத்தல் அக்கு நா அன்னே அன்னே அன்ன அல்லத்து அப்பே அத்து அப்பே அந்தோ அத்து அல்லே இல்லே அப்பே அத்து அல்லே அண்டே அல்லத்து அன்னி அம்மா
இக்கதையில் நாம் தெரிந்து கொண்டது நவீன காலத்திற்கு ஏற்ப மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். எனக்கு கதை சொல்ல வாய்ப்பு அளித்த வாகை தமிழ் சங்கத்திற்கு நன்றி. நன்றி ஐயா.
அன்னையா.